அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம cost accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter four labour, publication is Markham publication, page number four point seven five, exercise number two. Ascertain the labour turnover under separation method. Employees on one one two thousand ten fourteen thousand employees and employees on thirty first twelve two thousand ten sixteen thousand employees and employees who left during two thousand ten seven seven hundred and fifty employees. So இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம labour turnover ratio எப்படி கண்டுபிடிக்கலாம், செப்பரேஷன் மெத்தடில் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். First step, calculation of average number of employees. So average number of எம்ப்ளாயீஸோடைய details வந்து எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிப்போம். ஸோ ஆவரேஜ் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா average number of employees equal to employees opening date plus employees closing date divided by two. So எம்ப்ளாயீஸோட opening date வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஓப்பனிங் டேட்டில் எம்ப்ளாயீஸ் வந்து fourteen thousand number of employees வந்து இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து க்ளோசிங் டேட்டில் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் இருக்கிறாங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் வந்து வரும். ஸோ இப்போ நம்ம ஆவரேஜ் கண்டுபிடிக்கும் போது டிவைடட் பை டூ ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிறோம். அப்போ முப்பதாயிரத்தை வந்து ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து வரும். அப்போ ஆவரேஜ் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் எம்ப்ளாயீஸ். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப் வந்து பார்க்கலாம், calculation of labour turnover under separation method. So அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா labour turnover equal to number of separation during the period. அதாவது கொஸ்டினில் வந்து employees who left during the year two thousand டென்னில் வந்து கொடுத்துருப்பாங்க ஒரு seven fifty employees divided by average number of employees during the period பெருக்கல் ஹண்ட்ரடு. ஸோ அப்போ கொஸ்டினில் வந்து நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் லெஃப்ட் அப்படின்னா ஆர்கனைசேஷனை விட்டு வெளியில் போனவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ ஆர்கனைசேஷனை விட்டு ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் வெளியில் போனவங்க வந்து டோட்டலாக வந்து அந்த பன்னெண்டு மாதத்தில் வந்து செவன் ஃபிஃப்டி எழுநூற்றி ஐம்பது divided by average number of employees நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறோம் ஃபிஃப்டீன் தௌசண்ட். ஸோ அதால் டிவைட் பண்ணிவிட்டு நம்ம ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து labour turnover under separation method. That's all. Like, share, subscribe and click on the bell icon.